ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் துயிலெழுப்புதல் எந்தை இராமானுஜமுனி கைங்கரியசபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் கொள்கிறோம் திருவாளன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைமான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மனக்கென்னு விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் எண்பத்தி நாலு ஸ்ரீபண்டாரம் ஆலிநாடன் திருச்சுற்றின் தென்கிழக்கு பக்கம் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயந்தி உற்சவத்தில் நம்பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளும் ஸ்ரீபண்டாரம் இதன் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள நம்பெருமாள் ஸ்ரீ ஜெயந்தி என்று எழுந்தருளும் மண்டபத்திற்கு பின்புறம் கிழக்கு நோக்கி சிறிய மூர்த்தியாக காட்சியளிக்கும் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் சந்நிதி ஸ்ரீபண்டாரத்தின் அருகே வெளியே வடப்புறம் அமைந்த ஒரு மண்டப தூண்களில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீ விபீஷணன் பெரிய பெருமாளோடு ஸ்ரீரங்க விமானத்தை பெற்று வரும் சிற்பங்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दगोविन्दः अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराः कल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे षष्ट्यां सप्तम्याम् अस्यां शुभतितौ भौमवासरयुक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया ಭಗವತ್ ಕೈಂಕರ್ಯ ರೂಪಂ ಅದ್ಯ ಕರಿಷ್ಯೆ ಶ್ರೀಮತೆ ರಾಮಾನುಜಾಯ ನಮಃ ಆಳ್ವಾರ್ ಎಬ್ಬೆರಮಾರ್ ಜಿಯರ್ ತಿರುವಡಿಗಳೇ ಚರಣಂ ಜಿಯರ್ ತಿರುವಡಿಗಳೇ ಚರಣಂ